இந்த உலகத்துல அவிழ்க்க முடியாத பல மர்ம முடிச்சுகள் இருக்கு. கேள்விக்கான விடை தெரியாத வரைக்கும் தான் சுவாரஸ்யம் அதிக அளவுல இருக்கும். இதுவா இருக்குமோ அதுவா இருக்குமோ அப்படின்னு அவங்க அவங்களுக்கு தோன்றத போற போக்குல சொல்லிட்டே தான் இருப்பாங்க. ஆனா எது உண்மை அப்படின்றத காலம்தான் காத்திருந்து பதில் சொல்லும். பல மர்மங்கள் பின்னாடி இருக்கிற கேள்விக்கு பதில் என்னவா இருக்கும்னா, ஏன் இப்படி நடக்குது, யார் இப்படி எல்லாம் பண்றாங்க, அவங்களோட உண்மையான நோக்கம் என்ன, இதுக்கு பின்னாடி சயின்டிபிக் ரீசன்ஸ் ஏதாச்சும் இருக்கா அப்படின்றத தெளிய வைக்கிற காணொலி தான் இது. சவுத் அமெரிக்கால பெரு அப்படின்ற ஒரு பெரிய நாடே இருக்கு. அங்க லிமா அப்படின்ற சிட்டில இருந்து சுமார் 444 கிலோமீட்டர்ல இருக்கிற ஒரு இடம் தான் nazca. நிறைய பேருக்கு nazca லைன்ஸ் சொன்னாதான் ஞாபகமே வரும். மர்மமான இடத்துக்கு பேர் போன உலக புகழ் பெற்ற nazca lines மனிதர்கள் வாழ தகுதி இல்லாத இடமா இருக்கு. நாஸ்காவோட பரப்பளவு சுமார் 500 சதுர கிலோமீட்டர். ஏன் அந்த இடத்தை nazca லைன்ஸ் சொல்றாங்கன்னா, அந்த வறண்ட நிலப்பரப்புல மர்மமான வரைபடங்களும் பெரிய பெரிய கோடுகளும் போடப்பட்டிருக்கும். இந்த வரைபடங்களை யாரு வரைஞ்சது, இந்த ராட்சச கோடுகள் யாரால போடப்பட்டது அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் மர்மமாவே இருக்கு. இந்த வரைபடங்களை முழுசா பார்க்கணும்னா விமானத்திலேயோ இல்ல வானத்துல பறந்துகிட்டோ தான் பார்க்க முடியுமா? அந்த வகையில விமானங்கள் கண்டுபிடிக்காத நாட்கள்ல சுமார் 1500 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வரைபடங்கள் ஏன் தரையில கீறப்பட்டது அப்படின்னா, வானத்திலிருந்து கடவுள் பூமியை பார்த்தா இந்த வரைபடங்கள் அவருக்கு முழுசா தெரியணும் அப்படின்றது 6ஆம் நூற்றாண்டுல அப்பகுதியில வாழ்ந்த nazca இனத்தவரோட நம்பிக்கையா இருந்திருக்கு. இன்னும் சில பேர் இந்த பிரம்மாண்டமான வரைபடங்கள் வேற்று கிரக வாசிகளான ஏலியன்ஸ் உதவியால தான் வரைஞ்சிருக்க முடியும்னு சொல்றாங்க. அப்படின்னா ஏலியன்ஸ் பூமிக்கு வந்து போயிருக்காங்களா? எதுக்காக இந்த இடத்துல பெரிய பெரிய கோடுகளை அவங்க போடணும்? அவங்களோட நோக்கம் என்ன? உண்மையிலேயே ஏலியன்ஸ்லாம் இருக்காங்களா அப்படின்ற கேள்விகளும் ஒரு பக்கம் எழத்தான் செய்யுது. அதுவும் ஒவ்வொரு வரைபடங்களும் 6ல இருந்து 12 அடிக்கு குறையாம இருக்கு. nazca கோடுகள் மட்டும் 48 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு இருக்கு. இதையே வானத்திலிருந்து பார்த்தா சுழல் மாதிரியும் கைரேகை மாதிரியும் தெரியுது. அதை தவிர இந்த nazca உருவங்கள் விலங்குகள்ல ஆரம்பிச்சு பறவைகள்னு தெரிஞ்ச உருவங்களும் சில தெரியாத மர்மமான உருவங்களும் கலந்து வரையப்பட்டிருக்கு. குரங்கு, நாய், பூனை, சிலந்தி, பல்லி, திமிங்கலம், மீன் அப்படின்னு 50க்கும் மேல இருக்கிற உருவங்கள்லாம் 1/4 கிலோமீட்டர் தூரத்துக்கு வரையப்பட்டதுதான் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. எந்த ஒரு தொழில்நுட்ப வசதியும் இல்லாத காலகட்டத்துல எப்படி இந்த வரைபடங்கள்லாம் வரையப்பட்டது, குறிப்பா யாரால வரையப்பட்டது அப்படின்றதுதான் இன்னைக்கும் பதில் தெரியாத கேள்வியாவே இருக்கு. ஒரு பக்கம் ஏன் இந்த உருவங்கள் ஏலியன்ஸ் வரைஞ்சிருப்பாங்கன்னு நம்பப்படுதுன்னா, அந்த உருவங்கள்ல ஒரு விண்வெளி வீரரோட உருவமும் இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம எரிக் வான் டேனிக்கன் அப்படின்ற ஒரு சுவிட்சர்லாந்து நூலாசிரியர் கூட இது ஏலியன்ஸோட ஏர்போர்ட் அப்படின்னு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. ஆனா இது ஒரு போலியான கருத்துன்னு அறிவியலாளர்களால இது ஏற்கப்படவே இல்லை. ரெய்னார்டு அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியாளர் கூட இந்த nazca lines பத்தி என்ன சொல்றாருன்னா, இது வறண்ட நிலப்பரப்பு அப்படின்றதுனால தண்ணிய மையமா வச்சு இந்த உருவங்கள் வரையப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. காரணம், நிறைய உருவங்கள் தண்ணியோட தொடர்புடையதா தான் இருக்கு. உதாரணத்துக்கு திமிங்கலம், மீன், நாரைன்னு தண்ணியில வாழக்கூடிய உயிரினங்கள் nazca லைன்ஸ்ல இருக்கு. இது அவரோட கண்ணோட்டமே தவிர இதுதான் உண்மை அப்படின்னு எந்த ஒரு சாத்தியக்கூறும் இல்ல. நீங்க ஒருவேளை nazca லைன்ஸை பார்க்க போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல பெரிய பெரிய டவர்ஸ் வச்சிருப்பாங்க. அதுல ஏறி போய் தான் நீங்க அந்த உருவங்களை கிளியரா பார்க்க முடியும். கிட்டத்தட்ட 300 வரைபடங்கள், 10,000க்கும் மேல கோடுகள் அப்படின்னு பிரமிக்க வைக்கிற வகையில இருக்கிற nazca lines யாரால வரையப்பட்டது? nazca இனத்தவர்களாலையா, இல்ல ஏலியன்ஸ் உதவியாலையா, இல்ல அது அமானுஷ்ய சக்தியோட வேலையா அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் புரியாத ஒரு புதிராவே இருக்கு. இயற்கைக்கு மாறா இருக்கிற ஒரு விஷயத்த நாம நமக்கு தோணுற மாதிரி இது ஏலியன்ஸோட வேலை, இல்ல இது தீய சக்தி, பேய் பிசாசுன்னு சொல்றோம். இதுவே ஒரு நல்ல விஷயத்துக்கு பதில் தெரியாம இருந்தா எல்லாம் கடவுளோட சக்தின்னு ஈஸியா கடந்து போயிடுறோம். விஞ்ஞானம் மெய்ஞானம்னு இரு பிரிவுகள் இருந்தாலும் அறிவியலை நம்மளால ஒருபோதும் மறுக்கவே முடியாது. nazca lines மாதிரியான இந்த உலகத்துல பதில் தெரியாத பல மர்மங்களுக்கு பின்னாடி இருக்கிற கேள்விக்கு விடை இன்னைக்கு இல்லைனாலும் தொழில்நுட்ப வளர்ச்சியால என்னைக்காவது கிடைச்சே தீரும் அப்படின்றதுதான் மர்மங்களுக்கான முற்றுப்புள்ளி.